ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்போ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நிறைய அருவிகள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் போட்டிருங்க மக்களே. ஃபஸ்ட்டில் பார்க்குறது வந்து நீங்கள் அது கேரளாவில் உள்ளது. ரெண்டாவது வந்து நம்ம பேச்சிப்பாறை அணை. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோடைக்கானலில் உள்ள அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் மக்களே. பாருங்கள், எல்லா வாட்டர் ஃபால்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் ஒரு போட்டுட்டு போங்க மக்களே, ஒரு லைக்கையும் போட்டுட்டு போங்க, சரியா? நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கீழே கமெண்ட்டை போடுங்க மக்களே, சரியா? அப்போ நாங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுறோம் மக்களே. ஓகே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ஷேரும் லைக்கும் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி அழகான அருவிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள் பெருமையாட்டு, சரியா? ஓகே, அடுத்த வீடியோவில் காணும் வரை ஒரு பை பை. கடைசியாக நம்ம ஒரு குளியலையும் போட்டோம் மக்களை. அப்படியே திற்பரப்பு அருவி போயிருந்தோம்ல, அப்படியே ஒரு குளியலையும் போட்டுட்டு திரும்பி வந்தாச்சு. நீங்களும் போனீங்கன்னா ஒரு குளியலை போடுங்க. ஓகே.